பொன்னார் திருவடிகளே போற்றி போற்றி. தங்கம் போன்ற உங்க மனசுக்கு வைரம் போன்று வாழ்வீங்க. நண்பர்களே, அஷ்டார்த்த மூர்த்தங்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஈசனுடைய 64 முகங்களை பற்றி பார்த்து வரோம். இன்னைக்கு நாம ஈசனுடைய 14வது முகமாகிய புஜங்கத்ராச மூர்த்தி அப்படிங்கிற 14வது முகத்தை பற்றி பார்க்க போறோம். தாருகவனத்துல ரிஷிகளும் முனிவர்களும் எல்லாம் வாழ்ந்து வராங்க. அவங்க தவத்துல சிறந்தவர்கள் அப்படிங்கிற எப்படி துர்வாசருக்கு ஒரு ஆணவம் வந்தோ அந்த மாதிரி முனிவர்களுக்கும் எல்லாம் நாங்க தான் அப்படிங்கிற ஒரு ஆணவம் இருக்கு. அதை விட பார்த்தீங்கன்னா இந்த முனிவர்களுடைய மனைவியர்களை பார்த்தீங்கன்னா கற்பில் சிறந்தவங்க நாங்கள் தான். அவங்க உண்மையிலே கற்பில் சிறந்தவங்க தான், இருந்தாலும் எல்லாமே நாங்கள் தான் அப்படிங்கிற ஆணவத்தோட ஈசனியை மறந்துடுறாங்க. ஈசனியை மறந்து இவங்க நாங்கள் தான் சிறந்தவங்க அப்படிங்கிற ஆணவம் கொண்ட நிலையில் இருக்கும்போது இந்த ஆணவத்தை எப்படி அடக்கிறதுன்னு ஈசன் யோசித்து திருமால மோகினி வடிவம் எடுத்து என்ன பண்றாரு, இந்த முனிவர்களுக்கு இடையில போக சொல்றாரு. அப்ப ஈசன் என்ன உருவத்துல இருக்காருன்னா நிர்வாண கோலத்துல சூலமும் பிச்சை பாத்திரம் ஏந்தி திருமாலோட எங்க தாருகவனத்துக்கு வராங்க. தாருகவனத்துல வரும்போது திருமால்கிட்ட ஈசன் சொல்லி விடுறாரு. என்ன சொல்றாரு, இந்த முனிவர்களை எல்லாம் மயக்கி நீங்க எங்க பக்கத்துல அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு. திருமால் முனிவர்களுடைய மன வலிமை என்ன செய்யறாரு, கொஞ்சம் மோகத்தை ஊட்டி மாற்றுறாரு. சிவனுக்கு நிர்வாண வடிவத்தை கண்டு முனிவர்கள் மனைவியர்கள் என்ன பண்றாங்க, கற்பனை இழக்கிறாங்க. முனிவர்கள் திருமால்கிட்ட தோக்குறாங்க, முனிவர்களுடைய மனைவியர்கள் ஈசனிட தோற்கிறாங்க. தோல்விட்ட முனிவர்கள் ஞானத்துல பார்க்கும்போது முனிவர்கள் இப்படி சிவன் தான் பண்ணாருன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, முனிவர்கள் வேள்வி செய்து அந்த வேள்வியில வரக்கூடிய புலி, மான், மழு, கன்று ஆகியவற்றையெல்லாம் சிவன் மீது ஏவி விடுறாங்க. சிவன் அழிக்கிறன்னு நினைக்கிறாங்க. சிவன் அவற்றையெல்லாம் என்ன செய்றாரு, தன்னுடைய உடை, சிலம்பு, ஆயுதமா, அடுத்தது மாலையாக, ஆடை ஆபரணங்களாக மாற்றிக்கொள்றாரு. அதன் பிறகு மறுபடியும் யாகம் செய்கிறாங்க. யாகத்தில் காளி, காளாஸ்திரி, யமன், யமதூதன் அப்படிங்கிற 4 நச்சு பற்களை கொண்ட கொடிய நாகத்தை ஏவி விடுறாங்க. சிவபெருமான் அந்த பாம்பை எல்லாம் அடக்குறாரு. அடக்கும் போது அந்த நாகங்கள் சிவபெருமான்ட்ட வேண்டுது, ஆதி நாளில் கருடனுக்கு அஞ்சு மகாதேவர்கிட்ட அடைக்கலம் புகுந்த பாம்புகள் எல்லாம் உங்க உடல்லே தாங்கியிருக்கீங்க, அதே போல எங்களையும் ஏற்று எங்க குலத்தார் கூட ஒன்றி வாழகு ஆசி அருளுங்கள்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கும் அருள்மொழி கூறுறாரு, நீங்க எங்கரத்திலே வாழுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு திருக்கரம், திருவடி, அறை முதலிய இடங்கள்ல அணிந்து என்ன செய்றாரு, அதையும் தன்னுள் ஆட்கொள்றாரு. எந்த நாகங்களுக்கும் அவர் கெடுதல் செய்யவில்லை. அது என்ன இதுன்னா, நம்மளை எதிர்த்து வர எதிரியை கூட நாம அவங்கள அழிக்கணும்னு நினைக்காம பயமுறுத்தி அவங்களுக்கு தீங்கிழைக்காத உரிய வார்த்தைகளை தந்து உணர்த்தி நம்ம கூட வச்சிருக்கணும். அப்படியே எதிர்த்து வந்தவங்களெல்லாம் அடக்கி அவங்களுக்கு அறிவுரை கூறி தன்பால் வைத்திருந்த அந்த முகத்துடைய பேர் தான் புஜங்கத்ராச மூர்த்தி. இந்த ரூப ஈசன் தன்னுடைய கை, காலு, தோல் இடுப்பு, காலடி, உடல்ல எல்லா இடமும் பாம்பு தான் அணிகள்லாம் இருக்கும். யக்ஞோபவீதம் அந்த பூநூலா கூட நாகம்தான் இருக்கும். இந்த முகம் என்ன முகம் அப்படின்னா துன்ப காத்தல், துன்பம் செய்யக்கூடியவங்களை காக்கக்கூடிய இது துன்ப காத்தல். இதை திருத்தாண்டகங்கிற நூல்ல பாடலா சொல்லியிருப்பாங்க. பெருமரவு பேருலகில் பிணிகள் தீர்க்கும் பெரும்பற்று தண்புலியூர் மன்றாடி காம்பாடு தோளுமையாள் காண நட்டம் கலந்தாடல் புரிந்தவன் காண் கையில் வெய்யப் பாம்பாட அப்படின்னு இந்த உருவத்தை சிறப்பித்திருப்பாங்க. அதே இது திருப்பாலத்துறைங்கிற தேவார பாட்டில் எப்படி பண்ணியிருப்பாங்கன்னா, வெங்கண் வாளர வாட்டி வெருட்டுவார் அங்கணார் அடியார் கருள் நல்குவார் அப்படிங்கிற பாடல் மூலமாக தேவாரத்தில் சிறப்பித்திருப்பாங்க. கந்தபுராணத்தில் பார்த்தீங்கன்னா, ஏந்திய பின்னர் வேள்வி எரியதற்கிடையே எண்ணில் பாந்தளங்கொழுந்து தீயோர் பணியினார் சீற்றங்கொண்டு போந்தனவற்றை மாயோன் புள்ளினுங் கஞ்சித்தன்பால் சேர்ந்ததோர் பணிகளோடு செவ்விதிர் புனைந்தானன்கோன் அப்படின்னு கந்தபுராணத்தில் பாடியிருப்பாங்க. இந்த புஜங்கத்ராச நடன மூர்த்தியை தரிசித்தவங்க எல்லாம் வாழ்வில் துன்பங்களை இழந்து இன்பங்களை அடைந்து ஈசனோடு இணைவார்கள் என்பது வரலாறு. நண்பர்களே, எப்படி இந்த கொடிய பாம்புகள் ஈசனோடு ஐக்கியமானதோ அதே போன்று அனைத்து பாவச் செயல்கள் நம்மளை விட்டு நாமும் ஈசனோடு இறைவோம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்வில் எல்லா செல்வங்களையும் பெற்று நலமோடு வாழ்வீர்களாக. இன்றைய கிருஷ்ணனோட பயணம் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா, கோவிந்த கோவிந்த கோவிந்தா.